அதுக்குத்தானே வேலையை கொடுக்க பாத்தியில மச்சான் ஆயிரம் ரூபாய் இதுல கடக்கிற குமியலும் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூ ஆயிரம் ரூபா மச்சான் மச்சான் அங்கால என்ன ம அல்ல மச்சான் என் என்னன்னு தெரியுமா இந்த ஊரு என்ன மச்சான் அது

மஜா நல்ல நல்ல செல்லங்கள் சட்டை ஓட்டுற கொம்புல புள்ளியில் மஜா என்ன கதைப்பாங்களவங்க

ரெண்டு சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறு கொண்டாத்தி ஐநூறு மஜா அப்படி இருக்கி கொழம்பு பெசன் மச்சான் இன்னும் இறுக்கி மஜா பாக்கலாம் பாப்போம் மஜான் டொப்பு மஜாப்பு

வாங்க எடுத்த கல இருக்கு சை சிமிருகி பெரிய மோட்டாக்களுக்கு எல்லாருக்கும் எலும்பு குஞ்சாக்களுக்கு எல்லாருக்கும் உங்களை

கொழும்பு பேசன்ல வந்து அடுத்தா ஆயிரம் ரூபாய் தான் சொல்ற விலைய பார்த்து நீங்க அடுக்கலாம் சரியா மஜா மஜான் இது பிளாசா டெனி மச்சான் கல்யாணம் முடிச்சது பிறகு ஊட்டி இருக்கலாம் மஜான் இவர்கள் கல்யாணம் முடிச்சாக்களும் சரி முடியாதாக்களும் போடலாமா எல்லாரும் போடலாம் மஜான் பிளாசா டெனி பிளாசா டெனி வெறும் மூவாயிரம் ரூபாய் வெறும் மூவாயிரம் ரூபாயா இதுல நிறைய கலெக்ஷன் இருக்கு மஜா இங்க பாருங்களே எல்லாம் நிறைய கலர் இருக்குண்ணா வெடியில இருக்கும் பாருங்க மச்சான் இது நல்லா

சைஸ் மீக்கு மஜா அண்ணா பாருங்க அண்ணா அடிக்கி வச்சிருக்கிறாங்களாம் பார்த்து பார்த்து கட்டுக்கலாம் விரும்பி சைஸ்க்கு எடுக்கலாம் உங்களுக்கு தெளிஞ்ச சைஸ் மிறுக்கி மெலிஞ்ச சைஸு மிக்க உங்க கூட சைஸ் மிறுக்கினு உன் கூட சய்ச்சு மீக்கி மச்சான் அங்க ஆனா ஆம்பளை பொம்பளைக்கு தானாம் இது ஆஹ் இம்பார்ட்டன்ட் மஜான அதான் அதை கொஞ்சம் யோசிக்கணும் எல்லா பொம்பளைய தானே காட்டுவோ எல்லாத்தையும் போடுறானில் மச்சான் இது மஜான் கொட்டுண்டனீ மஜான் கொட்டுண்டனீம் கொட்டுண்டனீம் ஆஹ் இது மஜான் கொடுண்ட நீ அது முன்னுக்கு ரெண்டு பாக்கெட் பின்னுக்கு ரெண்டு பாக்கெட் நாலு நாலு ஆனா பொடியுறியா பொம்பளை எல்றான் அப்ப இதான்

கலர் அண்ணா சைசி சைசி அதுக்கேற்ற மாதிரி போட்டிக்கை மாதிரி இருக்கு மச்சான் அடுத்தது போமே என்ன மச்சான் அப்படி போட்டு குமிச்சு வச்சுக்கிறேன் என்ன ஆரணம் காலத்தால இருந்து

ஆமது ரெண்டாயிரத்து குடுப்பமா ரெண்டாயிரத்து குடுப்பி கிடக்குற வேற வேற சட்டியா வைத்திருப்படா சிங்கால இது ரெண்டாயிரம் குடுக்கலாமா ரெண்டாயிரத்து கூட்டு போனா புல்கிட்ட மஜா இதுக்கு ஜீன்ஸ் போடணுமா பிளாசா ஜீன்ஸ் ரெண்டாயிரமா ரெண்டாயிரத்து மூணரை போகும் கண்ணத்துல அரைகிறது மச்சான் தீபாவளியா எல்லாத்துக்கும் தீபாவளிக்குதான் குறைஞ்சிருக்காங்க பரவாயில்ல தீபாவளி மச்சான் முடிஞ்சாலும் நீங்க எடுக்கலாம் சரியா நல்ல பாருங்க கருப்பெல்லாம்

என்ன மச்சான் சிரிக்கிற இது என்ன ராவு சார் இது மச்சான் இது என்ன மச்சான் காகோ பேன் மஜான் காகோ பேன்னா காகோ பேண்ட் பேண்ட் அப்ப இப்படி எல்லாம் பெல்ட் வருமே தொங்கும் வளைஞ்சி தொங்கும் அப்ப இது முன்னுக்கு நாடாவ முன்னுக்கு நாடா இந்த வார கட்டறதுக்கு வெச்சிருக்கங்கனே வர உலந்திருமே மச்சான் கட்டாடி அப்படி ஒரு பிரச்சனை வந்துருக்கு நம்ம அதுக்கு தான் வைக்கிறானே அது அதுக்கு தான் வைக்கிற அப்ப இது எவ்வளவு இது மச்சான் இதுவும் இதுவும் சேர்ந்து டீ-ஷர்ட் மிருகி அதுவும் சேர்ந்து 2500 ரெண்டாயிரத்தி ஐநூறு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு மச்சான் மச்சாம் பாரவங்களுக்கு சைசி அடி அப்படி எல்லா சைசி மீகி மஜா அதுக்கப்புறமா எடுக்கலாம் எடுக்கலாம் பெருசி

சட்டையோட சேர்த்து தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மஞ்சான் சாமான் கொட்டப்பறம் என்னன்னு பாப்பேன் இன்னும் பொறுத்து வருவான் பரவாயில்ல மஞ்சான் உனக்கு ஆரடி கொப்பன் பரவால்ல மச்சான் இதத்தான் சொல்ற காக்கா ஆ மச்சான் பெரும் ஆயிரூவா எதை எடுத்தாலும் உங்களுக்கு ரூபா அங்கே பாருங்க இந்த நீளத்துலையும் எடுத்தாலும் ஆயிரம் ரூபா மச்சான் பாருங்க மச்சான் மச்சான்ன்றேன் பொம்பளை பிள்ளை எழு எரிய மச்சான் மச்சான் வாங்கி கொடுத்தா தான் நீ செட் ஆகும் ஆயிரம் மச்சான் இந்த குமிச்சு கிடக்கு அது கொட்டினா அவ்வளவு ஆயிரம் அதை எடுத்தாலும் நிறைய கலரிக்கு வேண்டிய வேண்டியமா எடுக்கலாம் நம்ம கொழும்பு பேசலாம் மச்சான் சரியமாச்சான் வாரம் நல்ல நல்ல சோட்டியல் இருக்கு மச்சான் இதுல பேர் தெரியும் உங்களுக்கு அதுவும் தெரியும்னா உங்களுக்கு ஆனா உங்களுக்கு விலை தெரியாதான் எப்படி இருக்கு பாரு கீழே எப்படி டிசைன் எல்லாம் நடுவுல பெட்டா

என்ன மோச படுக்கறேன் எப்படி நித்ர பறந்துச்சு மஜா

ஆடி ஆடி பின்னால் பாட்டு போட்டி போட்டிக்காங்க சில பாருங்களாம் புல்கை ஷர்ட்டு தெரியுதே இது எங்க தெரிய தெரியுமா தெரியுமே இந்தியாவா மச்சான் ஆயிரம் ரூபாயாம் அதே மாதிரி நிறைய கலர்கள் இருக்கு மச்சான் நான் பாருங்க எடுத்தெடுத்து எடுத்து பார்க்கலாம் தெரிய மச்சான் இருந்து எச்சல் தவளை அச்சல் எல்லாம் இருக்கி மச்சான் அதுக்கு மேலையும் மிருக்கி கீழே மிருக்கி சைஸு கேட்ட மாதிரி இருக்கி பார்த்து பார்த்து எடுக்கலாம் புல்கை தான் புல்ல தெரிய மச்சான் எதை எடுத்தாலும் புல்கை தான் பாருங்கள் எதை எடுத்தாலும் புல் கை மச்சான் நல்ல ஹாலர் பார்த்து பார்த்து எடுக்கலாம் பார்க்க மச்சான் எப்படி இருக்கு இந்தியாவா மஜான் டி ஷர்ட் மஜான் பின்னால என்னவா பிரிண்ட் ஆ பாத்தீங்கல என்ன வடமாவது சிங்கம் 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 தெரியுது

பாருங்க ரவுசர் மச்சான் பொடியனுங்கள் பாருங்க அப்படி சிப்பு திறந்துருக்காம ஆனா நீங்க போட்டா பூட்டோனுமா சரி மச்சான் இது வந்து நீங்கள் ஒன்று ரெண்டு சரியா அதோட மூணு மச்சான் மூணு போட்டிக்குன்னு கையில் எல்லாம் சேர்த்தா மச்சான் ஐயாயிரம் ரூபாய் சரியா மச்சான் பரவாயில்ல நல்ல மலிவு மச்சான் ஆனால் ஒன்று எடுத்தாலும் தருவாங்க மூணு எடுத்தா உங்களுக்கு லாமம் தருவாங்க ஐயாயிரம் ரூபாய் சரியா மச்சான் அதே மாதிரி நிறைய கலர்கள் இருக்குது மேலுக்கு டெரிமி இருக்கு மச்சான் மூவாயிரம் ரூபாய்க்கெல்லாம் இருக்கு சரியா அதுக்கு கீழே தான் தாய்க்கிற ரவுசர் இதுக்கு கீழே மச்சான் மூணு எடுத்தா ஐயாயிரம் ஓகே சார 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 என்ன ஒருவருக்கு முழங்க மாடிச்சு போல इतना இதெல்லாம் சொல்லணும் போலனே மஜா என்ன மஜா செய்யற என்ன செய்யற ரோட்ல நின்று கத்துனாலும் வர மாட்டாங்க உங்கள்ட்ட யாரு பாப்பம் சாரம் சாரம் ஆயிரம் ரூபாய்க்கு மூணா மூணு மஜா மூணு மூணா ஆயிரம் ரூபாய்க்கு மூணு பாருங்க நல்ல கலர்கள் பார்த்து பார்த்து எடுக்கலாம் பிள்ளை இருக்கு நீலம் இருக்கு எல்லா கலரும் பல பல கலர்கள் இருக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மூணு அண்ணா பாரு எப்படி மஜா ஆ பாருங்க உங்கள்ட்ட கத்துனா தான் பாரு மஜா அதே மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சாரணம் இருக்கா இங்க பாருங்க நல்ல கலரா இதை சொல்ல போனா என்ன ஆமது இது எப்படி சாரணா மருதமனை சாரணே